சினிமா அமைச்சர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நினைச்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் பருத்தி வீரன் சித்தப்பு சரவணன் அவர்கள் வந்து தற்சமயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு அவருக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய அவமானம் ஒரு பிரபல இயக்குனர் அவரை வந்து உன்னர் இயக்குனர் வெளியில் தன்னப்போ நான் உதவி செஞ்சேன் அதே இயக்குனர் வந்து நான் நடு ரோட்டில் நிற்கும் போதோ என்ன அவமானப்படுத்திட்டு போனார் அப்படிங்கிறத வந்து சரவணன் சொன்னார் அந்த இயக்குனர் வந்து ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இயக்குனர் ஃபேமஸான இயக்குனர் சினிமாவில் எப்படி கூட நடக்குமா வெளியில பாக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அன்பானவங்களா இருக்கிறாங்க ஆனா அவங்களுக்குள்ள இப்படி கூட பேசுவாங்களா எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது சரவணன் சார் சொன்னது சினிமாவில் தான் இப்படி நடக்கும் அதாவது வந்து வெளியில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உண்மையிலுமே நல்ல மனிதர்கள்லாம் இருக்காங்க சினிமாவில் யாருமே நல்ல மனிதர்கள் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பார்த்திங்கன்னா சினிமாவில் உள்ள நடிகர்கள் இன்னும் பலர் பார்த்திங்கன்னா சினிமாவில் வந்து நடிக்கிறதை விட வெளியில் வந்து ரொம்ப பிரமாதமாக நடிப்பாங்க அதாவது வந்து சினிமாவில் வந்து கேமரா ரோல் அப்படின்னோன்னே பார்த்திங்கன்னா ஆக்ஷன் அப்படின்னா அவங்க வந்து நடிக்க தெரியாமல் திணறுவாங்க டேரக்டர் வந்து ஒன் மோர் ஒன் மோர் ஒன் மோர்னு எடுத்துக்கிட்டே இருப்பார் ஆனால் பார்த்தீங்கன்னா அதே நடிகர் செட் அவுட்டு வெளியில் வந்தால் எதுவுமே சொல்லிக் கொடுக்காமே பார்த்தீங்கன்னா பிரமாதமாக நடிப்பார் அந்த ஒரு ஒரு லைட் மேனை கட்டி பிடிச்சிக்கு நடிப்பார் அந்த கூட்டுற ஒரு பொம்பளைக்கு என்னவா என்ன பிரச்சனை உனக்கு அப்படிங்கிறதெல்லாம் அன்பா பேசுகிற மாதிரி பேசுவார் இது எல்லாமே நடக்கும் இன்னொரு பிரபல நடிகர் அவரை பற்றி நம்ம இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய பிரபல நடிகர் ஒருத்தர் அவர் அந்த படத்தில் நடிக்கும்போது ஒரு செல்ஃபோன் வாங்குவார் ஒரு சிம் கார்டு ஒன்று போடுவார் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிக்க ஆரம்பிப்பார் பூஜையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃபோன் புது செல்ஃபோன் ஒன்று வரும் அவரோட ஃபேமிலின் மெம்பர்ஸ்க்கு வந்து வேறு ஒரு ப்ரைவேட் செல்ஃபோன் எப்போவுமே வச்சுருப்பாரு இந்த செல்ஃபோன் பார்த்தீங்கன்னா யூனிட்டுக்கு இந்த யூனிட்டில் உள்ளவங்களுக்கு யார் கேட்டாலும் செல்ஃபோன் நம்பர் கொடுத்துருவார் லைக்மேன் கேட்டாலும் கொடுத்துருவார் ப்ரொடக்ஷன் பை கேட்டாலும் கொடுத்துருவார் இன்னும் யார் யார் கேட்குறாங்களோ எல்லாத்துக்கும் இந்தாங்க இந்தாங்க இந்தாங்கன்னு கொடுத்துருவாரு எந்த உதவினால் கேளுங்க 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 அப்படின்னு சொல்லிடுவாரு ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் அந்த படம் முடிக்கிற வரைக்கும் அந்த செல்ஃபோன் வந்து பயன்படுத்துவார் அந்த கடைசி நாள் முடிஞ்சிச்சு டப்பிங்லேருந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னோன்னா அந்த முடிச்சுட்டு கா ஏறி உட்காந்தோனே அவர் செய்யற முதல் வேலை என்னன்னா அதாவது வந்து அந்த சிம் கார்டை கலட்டி அதை அப்படியே இருந்து தூக்கி போட்டு அப்பாடா அப்படின்னு சொல்கிறது தான் அவரோட வேலை இது எது நான் எதுக்கு நான் இந்த இடத்த சொல்கிறேன்னா சினிமாவில் அப்படி தான் இருப்பாங்க இது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது ஸோ நம்ம இங்கே நீங்கள் சொன்னது அப்படின்னா இவர் வந்து நடிகர் சரவணனை பற்றி கேட்குறீங்க சரவணன் அப்படின்ற போது எல்லாேருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர் உண்மையிலுமே அதுதான் சரவணன் ஆரம்ப காலத்தில் வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட விஜயகாந்த் செயல் இருப்பார் ரஜினிகாந்த் வந்தார் ரஜினிகாந்த் வந்ததுக்கப்புறம் விஜயகாந்த் வந்தபோது அதாவது வந்து விஜயகாந்த் அதாவது விஜயகாந்தை பார்த்து ரஜினி மாதிரியே இருக்கார் அப்படின்னு ஒரு பேச்சு உண்டு இன்னும் கூட சரண்ராஜ்னு ஒரு வில்லன் நடிகர் இருப்பார் அவர் வந்தபோது போது அவரெல்லாம் பாத்தீங்கன்னா அவரும் ரஜினி மாதிரியே இருப்பாரு அப்படின்னுவாங்க இந்த மாதிரி ஒரு அந்த கால கட்டத்துல ஒரு ரஜினிகாந்த் வந்தாரு அந்த ரஜினிகாந்த் பத்தி விஜயகாந்த் வந்தாரு சரண்ராஜ் வந்தார் இப்படி சில நடிகர்கள் எல்லாம் வரும்போது ஒருத்தவங்களுடைய சாயல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு அரவணன் வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா வைதேகி வந்தாச்சு அந்த படத்துல இருந்து அறிமுகம் ஆறாரு அவர் அறிமுகம் ஆனும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தமிழ் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றேன் கேளுங்க அதாவது வந்து ரொம்ப அழகா வெள்ளையா இருக்கிற நடிகர்கள நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் க அதாவது கருப்பாக கலையாக இருக்கிற நடிகர் ரொம்ப பேருக்கு பிடிக்கும் அப்படி நம்ம உதாரணம் சொல்லணும்னா ரஜினிகாந்த் சொல்லலாம் விஜயகாந்த் சொல்லலாம் சமீபத்திய தனுஷை சொல்லலாம் இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப போய் சேர்ந்துட்டாங்க இந்த நடிகர்கள்லாம் அவங்க வந்து மக்கள் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா அது காரணம் வந்து அந்த கருப்பும் கருப்பாகவும் கலையாக இருக்கிற ஒரு முகம் வந்து தமிழ் மண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி வந்து சரவணன் வந்தபோது இவர் வந்து விஜயகாந்த் மாதிரி இருக்கார் அவரோட புருவம் இவரோட தாடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோடைய லுக் இருக்கே வேற மாதிரி இருக்காரு விஜயகாந்தனுடைய சின்ன பையன் மாதிரி இருக்காரு அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்துச்சு அதுவே பார்த்தீங்கன்னா சரவணனுக்கு பிளஸ்ஸாகவும் இருந்துச்சு சரவணனுக்கு மைசன் மைனஸாகவும் இருந்துச்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் தேதி கிடைக்காதவங்கலாம் சரவணனை புக் பண்ண ஆரம்பிச்சாங்க வாங்க நீங்கள் ஒரு படத்தில் நடிங்க நடிங்க அப்படின்னு அடுத்தடுத்து சரவணனை புக் பண்ண ஆரம்பிச்சாங்க சரவணனை பற்றி இந்த இடத்துல நம்ம முன்னாடி ஒரு காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது சில விஷயங்கள் இருக்குது அது என்ன அப்படின்னா சரவணன் பார்த்தீங்கன்னா சேலத்தை சேர்ந்தவர் சரவணன் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுது ஒரு நல்ல ஒரு அந்த ஸ்கூல் தலைவன் காலை தலைவன்லாம் இருப்பாங்களா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேங் லீடரா எலெக்ஷன் மாதிரி அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேங் லீட்ரு மாதிரி அது எல்லாரையும் எடுத்து நடத்தி வழி நிறுத்தி செல்ற மாதிரியான ஒரு கேரக்டராக சரவணன் வந்து காலேஜில் எல்லாம் படிக்கும்போது இருந்திருக்காரு ஸோ சரவணன் அப்பா வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு பிரபலமான ஒரு மினிஸ்டர் இப்போ மினிஸ்டர் அப்பா அப்போ மினிஸ்டராக இருந்த ஒரு பிரபலமான மினிஸ்டர் வந்து தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா சரவணன் அப்பாவும் மினிஸ்டரும் அடிக்கடி சந்திக்க வேண்டியிருக்கு இந்த செக்யூரிட்டிக்குலாம் போவாங்கல்ல அந்த மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கு இப்போ ஒன்று ரெண்டு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தான் சரவணனை வந்து அந்த மினிஸ்டர் பார்க்குறாரு பார்த்து அந்த மினிஸ்டர் வந்து சரவணனுக்கு வந்து இளைய தளபதி அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு அந்த பட்டம் வந்து சரவணனுக்கு முத முதல்ல இளைய தளபதினு கொடுக்குறாரு அவர் சொல்லும் என்ன சொல்றாருன்னா ஏற்கனவே வந்து அரசியலில் தளபதினு ஒருத்தர் இருக்காரு உன் பையனுக்கு இளைய தளபதினு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த பட்டத்தை கொடுக்குறாரு ஸோ அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா சரவணனை இளைய தளபதி இளைய தளபதினு காலேஜ் காலத்திலே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ சினிமாவில் நடிக்க வந்ததுக்கப்புறம் சரவணனுக்கு வந்து இதே இளைய தளபதிங்கிற பட்டத்தை வந்து பட சில படங்களில் வைக்கிறாங்க ஆரம்ப கால சரவணன் படத்தை பார்த்தீங்கன்னா இளைய தளபதி சரவணன் அப்படின்னு வரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து அவர் ஏனோ தொடரல கிட்டத்தட்ட ஒரே வருஷத்துல நம்ம ரெண்டு வருஷத்துல என்னமோ இருபத்தி ஆறு படம் வந்து சரவணன் வந்து தொடர்ந்து ஹீரோவா நடிக்கிறார் அடுத்தடுத்த படங்கள் வந்து சரவணனுக்கு நிறைய படங்கள் கமிட் ஆயிட்டே இருக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து நடிச்சுட்டே இருக்கார் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு படத்தில் பத்து படம் தான் நல்லா ஓடுது பதினாறு படத்துக்கு மேலே பயங்கரமான ஃப்ளாப்பு அது காரணம் என்ன அப்படின்னா சின்னத்தை மீன் பிரபு குஷ்பு நடித்த வந்து சில பி வா படம் அந்த படத்தில் வந்து இந்த தாய்ஸ் இன்டிமெண்ட் வச்சு பெரிய ஹிட் ஆச்சு அந்த படம் அப்போ வந்து சரவணன் நடிக்க வந்திருக்காரு நடிகரா ஸோ சரவணன் வச்சு ஒரு கதை சொல்கிற எல்லா இயக்குநர்களுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தாழ் சென்டிமெண்ட் வச்சு கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சரவணன் கூட சமீபத்தில் கொடுத்து பேட்டியில் சொல்லியிருக்காரு என்னென்னா அதாவது வந்து முதல் நாள் பார்த்தீங்கன்னா வேற ஒரு கோயிலில் தாலியை தூக்கிட்டே அலைவாரம் அந்த தாலி சென்டிமெண்ட்டில் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேற படப்பிடிப்பு வேற ஒரு கோயிலில் தாலியை தூக்கிட்டே அலைவாரம் இந்த மாதிரி வரவன் போகிறவன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தாலியை கையில் பிடிங்க தாலியை கையில் பிடிங்க இதில் வந்து இந்த மாதிரி தூக்கிடுவாங்க அது க தாலி கிடப்பு காலி எடுப்ப இப்படியே வந்து வந்து ஒரு கதையை சொல்லிகிட்டே இருந்தாங்க நான் வந்து என்னங்க இப்போ தாங்க நேத்தி தாங்க நடித்தேன் ஒரு பா ஒரு படத்தை தாலி தூக்கிட்டு போகிற மாதிரி இப்போ திரும்பி ஆமா தாலி ட்ராலி ஷாட்டு ட்ரக் ட்ராலி போடுவாங்க சரவணன் ரெடி அப்படின்னு வாங்க அப்படி தாலியை கையில் முடிச்சுட்டு நிற்கணும் அது பார்த்தீங்கன்னா பம்பம் பம்னு மியூசிக் போடுவாங்க இப்படியே என்னை வச்சு எல்லா படமும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நான் வந்து ஏன் தொடர்ந்து இப்படி படம் எடுக்கிறீங்கன்னு கேட்கவும் முடியல கதை கேட்டால் ஏன் நீ கதை கேட்குற நீ என்ன பெரிய ஆளா உன் கதை கேட்டு உனக்கு முடிவு பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க எனக்கு எனக்கு அப்போ வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு தான் அப்போ அப்போ அவங்க தயார் தயாரிப்பாளரும் இயக்குநரும் என்னால் தட்டி பேசவும் முடியல தொடர்ந்து இதே மாதிரி படங்களை கொடுக்குறீங்களே அப்படின்னு மறுத்து பேசவும் முடியல நான் நடிக்கிறேன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு படம் தோல்வி ஆகிப்போச்சு ஒரு பத்து படம் நல்லா ஓடிச்சு ஆனால் அடுத்தடுத்து படங்கள் வந்து எனக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு இப்படி நடிச்சுட்டு இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷனில் சூரியன் சந்திரன் ஒரு படத்தில் நான் நடிக்கிறேன் அந்த படத்தில் நான் நடிக்கும் போது ஒரு ஒரு சுவையான விஷயம் இருக்குது அதை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அது என்ன அப்படின்னா அந்த படத்தில் இயக்குனர் சேரன் இருக்கார்ல இயக்குனர் சேரன் வந்து கே எஸ் ரவிக்குமாரோட அசிஸ்டன்ட்டு கே எஸ் ரவிக்குமாருக்கும் சேரனுக்கும் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு அதனால் என்ன பண்ணுறாரு கே எஸ் ரவிக்குமார் வெளியே போயிடுற இனிமேல் மூஞ்சிலே முடிக்காத போட வெளியில அப்படிங்கிற மாதிரி சொல்லி துரத்தி விட்டுறாரு யாரோ சேரனை உரிமையில் அதாவது வந்து அவர் இயக்குனர் இவர் வந்து உதவி இயக்குனர் என்ன தப்பு செஞ்சார்னு தெரில அதை பற்றி சரவணன் பெருசாக சொல்லலை போயிடு வராது அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறாரு சேரனும் போயிடுறாரு போயிட்டு அந்த படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு சூரியன் சந்திரன் படத்தோட படப்பிடிப்பு அந்த படத்தில் வந்து சரவணன் தொடர்ந்து நடிச்சிட்ருக்காரு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து சேரன் வந்து சரவணன் வந்து பார்த்துருக்காரு பார்த்துட்டு அண்ணா இந்த மாதிரி வந்து டேரக்ட்டு வந்து துரத்து விட்டார் நான் ரெண்டு மூணு நாளாக ஆஃபீஸ் போயிட்டே இருக்கேன் வராதரா டே மூஞ்சிலேயே முடிக்கக்கூடாது வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்றாரு வாசல்லே நீங்கள் சொல்லி என்னை எப்படியா சேர்த்து விடுங்கண்ணே நான் என்னென்ன பண்ணுறது புலம்புக்கு வழி இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கேன் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டுக்காரு உடனே சரவணன் என்ன என்ன பண்ணியிருக்காரு சேரனை கூட்டிகிட்டு போய் கேஎஸ் ரவிக்குமார்ட்டை சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காருனா பா சார் சேர்த்துக்கங்க சார் உங்கள் சிந்தனை எதுவும் தப்பு பண்ணால் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னானே கே எஸ்ரீமர் சொன்னாரான் தரோம் நான் நீங்கள் சொன்னால் நான் கேட்டுருவேனே ஹீரோ வந்து நீ சிவாஷ் கூட்டு வருயா அப்படின்னு சேரன்ட்டு கேட்டுவிட்டு நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்போ சேரன் சொல்லியிருக்காரு சார் நான் தப்பு தான் முற்றுங்க என்னை சேர்த்துங்க சார் நான் எங்கே சார் போவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுருக்காரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் அஸ்டண்ட்டு சில நேரத்தில் நடக்கும் இது வந்து இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாவுக்கும் பாக்கியராஜுக்குமே நடந்திருக்கு பாக்யராஜ் பல காணொலிகளில் சொல்லியிருக்காரு என்னை என்னை கூப்பிடாம என் அஸ்டண்ட்டை கூப்பிடுவார் எனக்கு கோபமாக இருக்கும் நான் சொல் லெட்ரு எழுதி கொடுத்துட்டு நான் வந்து ஒரு சிவபிரோஜா படத்தில் கூட வருத்தமாக இருந்துச்சு நான் கிளம்பி போயிட்டேன் அப்புறம் பாரதிரஜாவை என்னை வந்து முட்டாளின்னு விட்டுட்டு அப்படின்னு கூட்டு வந்தார் இந்த மாதிரியான அடிக்கடி இந்த மாதிரி பிணக்கு இந்த மாதிரியான பிரச்சனை சண்டை வரும் இயக்குநர்களுக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த மாதிரி தான் ஒரு சேரனுக்கும் கேஎஸ் ரவிக்குமாருக்கும் உள்ள பிரச்சனை இப்போ வந்து மறுபடியும் சரவணன் சொல்லார் சார் எடுத்துக்கோங்க சார் உங்க ஹஸ்டண்டு தானே அப்படின்னு சொல்லும்போது கே எஸ் ரவிக்குமார் சொல்லியிருக்காரு அவனு செய் சொல்லியிருக்காரு சேர்ந்த பார்த்து என்னன்னா சாப்பாடு போடுவாங்கல்ல ப்ரொடக்ஷன் பாய் அவங்களோட நீ போய் மூணு நாலு நாள் வந்து நீ தொடர்ந்து சாப்பாடு போடுப்போ அப்படின்னு சொல்லியிருக்காரு வேலை தானே வேணும் போய் இதை பண்ண அப்படின்னு இருக்காரு சேரன்னு சார் என்ன சார் அப்படின்னு கேட்டுக்காரு போ நான் சொன்னது செய்வியா இல்லையா அப்படின்னு கேட்டுக்காரு சரி சார் செய்கிறேன்னு சொல்லிட்டு சேரனும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சண்ட்டு கூட யோசிக்காமல் அந்த ப்ரொடக்ஷன் பாய் இவங்களோட சேர்ந்து அந்த சாப்பாடு போடுவாங்களா மத்தியானம் டீ கொண்டு வந்து கொடுக்குறது இந்த வேலையை வந்து மூணு நாலு நாள் தொடர்ந்து பண்ணிட்டே இருந்திருக்காரு இது வந்து சரவணனும் பார்த்துட்டே இருந்துட்டு சேரன்ட்ட இது கேஸ் வைக்க மாட்டேன் சொல்லியிருக்காரு என்ன சார் இது இப்படி பண்ணலாமா சார் நீங்கள் உங்க ஹஸ்டண்ட்டு இப்படி வந்து இப்படி தனது இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா இல்லை இல்லை அவனுக்கு அப்போ தான் தெரியும் பற்றாதான் புத்தி வரும் அதனால் தான் நான் அப்படி பண்ணேன் வர சொல்லுங்கள் நாளையிலேருந்து அஸ்டண்டை அவர் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் வந்து சேரனை வந்து கே எஸ் ரவிக்குமாரை வந்து அஸ்டண்ட்டை சேர்த்துக்கிறாரு ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரவணன் அந்த சூரியன் படத்தில் நடிக்கிறாரு அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளயன்ஸை வச்சு கேஎஸ் ரவிக்கு பார்த்து சேரனை மறுபடியும் வந்து அஸ்டண்ட்டை சேர்த்து விட்றாரு இந்த எல்லாம் பண்ணியிருக்காரு அந்த காலகட்டத்தில் சேரனை வந்து ரொம்ப நன்றினே நீங்கள் தான் சேர்த்து விட்டீங்க அப்படின்னு சொல்லி சரவணனுக்கு நன்றிலாம் சொல்லியிருக்காரு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன் நான் சொன்னதில்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த தாலி படம் சரியாக கதை இல்லாத படம் இதெல்லாம் எடுத்து எடுத்து நடித்து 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 என்ன ஆயிப்போச்சு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கும் சரவணனுக்கும் அதாவது வந்து போட்டி இவங்க ரெண்டு பேரும் போட்டி நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் கிட்ட போய் சொல்லிட்டாங்க விஜயகாந்த் பண்ணா பாலிட்டிக்ஸ் பண்ணிட்டாங்க இது சினிமாவில் நடக்கும் இப்போ விஜயகாந்த் நடிச்சாரு ஓஹோ நம்மளை வந்து உனக்கு பிடிக்காது போல வேணுன்ட்டு பண்ணோம் போல சார் அண்ணே உங்களை பரவே நடிக்கிறானே அவர் என்ன பெரிய நடிகரா நான் நடிகன் பாரு அப்படிலாம் பண்ணி காட்டுறார்னே அப்படி இப்படி யார் யாரோ சும்மா வதந்தி உண்மை கிடையாது சொல்லி விட்டு விஜயகாந்த் வந்து சரவணன் வந்து ஒரு ஒரு என்ன என்ன வேணும் ஆகாத மாதிரி ஆகாத மாதிரி ஒரு பார்வை வந்து கொண்டு வந்துட்டார் ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் விஜயகாந்த் வச்சு படம் எடுக்கிற பலர் வந்து சரவணனை வச்சு படம் எடுக்கிறதுக்கு தயங்கினாங்க இது ஒரு பக்கம் இது வந்து நான் சொன்னேன்ல விஜயகாந்த் மாதிரி இருந்தாருன்னு ஆரம்பத்தில் கூப்பிட்டாங்க இதுவே பேராயி வந்து கூப்பிடாமையும் போயிட்டாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னென்னா காலேஜ் காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா சேலத்தில் அந்த அவர் இருந்த கிராமத்தில் ரசிகர் மன்றம் யார் ரஜினிகாந்தோடைய ரசிகர் மன்ற தலைவராக இவர் இருந்திருக்காரு இவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு டிக்கெட் வந்து முதல் நாள் ஷோவுக்கு இவர்கிட்ட தான் வருமா சரவணன்ட்ட சரவணன் தான் வாங்கி எல்லாத்துக்கும் கொடுப்பார் போல இவருக்கு என்ன வேணுமோ வச்சுக்கிட்டு அந்தளவுக்கு வந்து ரஜினி மேலே ஒரு தீவிரமான ஒரு ஆர்வம் உள்ளவராக இருந்திருக்காரு ரஜினி ரசிகர் மன்றத்திலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஈடுபாடோடு இருந்திருக்காரு சினிமாக்கு வந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா நான் ரஜினி ரசிகன் பயங்கரமான தீவிரமான ரஜினி ரசிகன் அப்படின்லாம் சொன்னதுனால விஜயகாந்த் என்ன நினச்சிக்கிட்டாரு பேட்டியில் அப்படி சொல்லியிருக்காரு ரஜினி ரசிகன் ஆனால் விஜயகாந்த் என்ன நினச்சார் ஓஹோ நிஜமாவே நம்மளை எரித்து தான் வந்திருக்கான் போல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் விஜயகாந்த் அப்படி நினைக்கக்கூடிய ஆளே கிடையாது விஜயகாந்த்க்கு அந்த சிந்தனையே வராது விஜயகாந்த் வந்து ஒரு மா மனிதர் அந்த அவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஆஹ் மனசுல போட்டுக்க மாட்டாரு அஹ் கூட இருக்கிறவங்க அப்பப்போ அண்ணன் உங்களுக்காண்டி பாத்தீங்களா இந்த படத்துல இப்ப பண்ணிருக்காருண்ணே அண்ணே அந்த டயலாக் பேசிருக்காண்ணே இப்படி சொல்லி சொல்லி தூண்டி விட்டு அவர் மனசுல வந்து விஷத்தை வந்து விதைச்சு வச்சிருந்தாங்க இந்த பக்கம் இப்போ வந்து சரவணனை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றெட்டு காலகட்டத்துக்கு அப்புறம் சுத்தமாகவே படம் இல்லை சுத்தமாகவே படம் இல்லை யாருமே சரவணன் கூப்பிட்றதில்லை ஹீரோவை போட்டு எடுக்கிறதில்ல எதுவுமே எடுக்கிறதில்ல இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் சரவணன் வந்து ஒரு டாட்டா சீரா கார் வச்சுருந்துருக்காரு அந்த காலகட்டங்களில் அதான் வந்து ஒரு டிரைவரோ யாரோ ஒருத்தரோடோ சேர்ந்து இவர் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு சேலத்துக்கு போயிருக்காங்க சொந்த ஊர் சேலம் சேலத்துக்கு ஊர் போகும்போது ஹைவேஸில் வந்து ஏதோ ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுச்சு அந்த வண்டி காரு பஞ்சர் ஆனோன்னு அந்த டிரைவர் வந்து இந்த பக்கமும் ப பக்கத்தில் பஞ்சர் கடை இல்லை இந்த பஞ்சர் கடை இல்லை வர வழியில் டிரைவர் சொல்லி அண்ணே நீங்க இங்கே உட்கார்ந்துருங்க வெயிட் பண்ணுங்க நான் வந்து அப்போ ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போய் பஸ்ஸில் பிடிச்சி பஞ்சர் போட்டுட்டு வரேன் அதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்னா சிப்போட போயிட்டு வா வேறு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த ரெண்டு பக்கமுக்கு நடுவில் ஒரு ட இது இருக்கும் பார்த்தீங்களா செடியிலாம் வளர்த்துருப்பாங்க டிவைட் பண்ணியிருப்பாங்களா அந்த டிவைடரில் வந்து சரவணன் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இந்த பக்கம் நிறையா கார் போது வருது இந்த பக்கம் நிறையா கார் போது வருது ரெண்டு பக்கம் கார் போயிட்டே இருக்குது இது நடுவில் வந்து சரவணன் உட்காந்துருக்காரு அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து சரவணனுக்கு முன்னாடி நின்றுருக்கு ஏன்னா ஒரு கார் போகிற கார் நமக்கு முன்னாடி நிற்கிது என்னென்னு தெரியல அப்படின்னு சரவணன் பார்த்துருக்காரு அந்த கார்லேருந்து பச்சனும் யார் ஒளிப்பதிவாளர் தங்கரபட்சனும் இதுக்குனர் சேரனும் இறங்கியிருக்காங்க தங்கரபட்சனும் சரவணனும் பார்த்தீங்கன்னா வீடும் நாடும் அப்படின்னு ஒரு படத்தில் வந்து சேர்ந்து பணியாற்றியிருக்காங்க ஸோ தங்கரபட்சனையும் வந்து சரவணனுக்கு வந்து ஏற்கனவே தெரியும் சேரனையும் வந்து சரவணனுக்கு வந்து ஏற்கனவே தெரியும் சேரனுக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணார் இல்லையா ஸோ இப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு சரவணன்ட்ட பேசியிருக்காங்க சரவணன் பேசிகிட்டு இருக்காரு அப்போ என்ன கேட்டுக்காருன்னா சரவணன் வந்து சொல்லியிருக்கார் சேரன்ட்ட சேரன் வந்து அப்போ வந்து பிரபல நடிகராக மாறிட்டார் மிகப்பெரிய நடிகராக மாறிட்டார் நிறையா படங்கள் நடிச்சிருக்காரு சேரனுக்கு வந்து நடிகராக பெரிய டிமாண்ட் டைரக்டராக வந்தார் பெரிய வெற்றி படங்கள்லாம் கொடுத்தாரு அதுக்கப்புறம் நடிகராக வந்து பெரிய டிமாண்ட் ஆனதுக்கப்புறம் தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கு ஸோ இப்போ வந்து சரவணன் சொல்லியிருக்காரு என்ன சேரன் எனக்கு ஏதாவது ஒரு படத்தில் இடத்துல நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே என்லாம் கண்டிக்கவே மாட்டீங்கிறேன் அப்படின்னு கேட்டபோது சேரன் சொல்லியிருக்காரு ஏன் சார் ஏன் நீங்கள் வந்து என்ன வந்து எவ்வளோ பெரிய நடிகர் நீங்கள் எந்த காலத்துலேருந்தே நீங்கள் வந்து பிரபலமாக இருந்தவர் நீங்கள் போய் நடிக்க சான்ஸ் நான் வந்து உங்களுக்கு நடிக்க சான்ஸ் கேட்கணுமா அப்படின்னு சொன்ன தோணி இருக்குது பார்த்தீங்களா ஒரு நக்கல் தோணியாக இருந்துச்சான் ஒரு மாதிரி கிண்டலாக சொல்லுவாங்கல்ல அதாவது வந்து மாதிரி புகழ்ந்து இகழ்வாங்கல்ல அதாவது வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவாங்க பெரிய ஆள் அப்படின்னு நக்கலாக சொல்கிறேன் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலாக வந்து சேரன் வந்து விட்டு பேசியிருக்காரு தங்கர் பச்சனும் சேரனும் ஏறி போயிட்டாங்க அதாவது சேலம் நோக்கி அவங்க போயிட்டாங்க இவர் வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்காரு அந்த ஒரு காணொலி சமீபத்தில் கொடுத்துருந்தார் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அது என்ன அப்படின்னா அதாவது நான் நடு ரோட்டில் கார் ரிப்பேர் ஆகி பஞ்சர் ஆகிடுச்சு நான் உட்காந்துருக்கேன் நடு ரோட்டில் டிவைடரில் உட்காந்துருக்கேன் அந்த நேரத்தில் வந்த சேரனும் தங்கிற பிச்சனும் எனக்கு என்ன கேட்டிருக்கணும் அண்ணா என்னென்ன வண்டி பஞ்சர் ஆகிடுச்சா ஐயோ என்ன செய்யலாம் வண்டி பஞ்சர் போட ஆள் போயிருக்காங்களா நான் உங்களுக்கு வந்து கூட வெயிட் பண்ணுவேன் வர வரைக்கும் இல்லை வந்து தண்ணி எதுவும் வேணுமா இல்லை வேறு ஏதாவது பிஸ்கெட் ஏதாவது சாப்பிட்றீங்களா இப்படி வந்து கேட்டு அன்பாக ஆறுதல் பண்ணியிருக்கணும் அதை விட்டுட்டு வந்து நீ பெரிய நடிகர் எவ்வளோ பெரிய நடிகர் அப்படிங்கிற நக்கலாக பேசுகிற மாதிரி பேசிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க அதாவது எனக்கு பசிக்கு என்னும்போது சோறு தான் வேணும் எனக்கு பசிக்குது போது நீங்க வந்து பணத்தை லட்சக்கணக்கில் கொடுத்து என்ன பிரயோஜனம் எனக்கு வந்து பசிக்கு சோர்வு வேணும் அதை வந்து அவங்க கொடுக்க தவறிட்டாங்க சினிமாவில் மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சரவணன் வந்து சொல்லியிருக்காரு பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இதெல்லாம் சினிமாவில் ரொம்ப சாதாரணமாக நடக்கும் அப்படிதான் சினிமா வந்து சரவணன் வந்து சங்கடப்படுத்தியிருக்காங்க இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன் வாய்ப்பே இல்லாமல் இருக்கார் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி நடித்த பருத்தி வீரன் அது வந்து முதல் படம் கார்த்திக்கு அந்த படத்தில் வந்து ஒரு சித்தப்பா கேரக்டர் சித்தப்பூ ஒரு சித்தப்பூன்னு வந்து கார்த்தி வந்து படம் ஃபுல்லாக சரவணன் கூப்பிடுவார் அந்த கேரக்டர் வந்து சரவணனை வந்து அமீர் வந்து நடிக்க வைக்கிறாரு அந்த அந்த கேரக்டர் வடிவமைக்க பட்ட விதமே இருக்குது பார்த்தீங்களா ரொம்ப சூப்பராக இருக்கும் அதாவது அந்த படம் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சரவணன் வந்து சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிட ஆரமிச்சாங்க சித்தப்பூ சித்தப்புன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆகிட்டார் ஆரம்பத்தில் ஹீரோவாக நடித்து ஒரு புகழ் பேர் அடைஞ்சார் இல்லையா அதை விட பல மடங்கு வந்து பார்த்திங்கன்னா பருத்தி வீரனில் வந்து அவருக்கு சித்தப்பாங்கிற கேரக்டர் வந்து அமைஞ்சு போச்சு எல்லாருமே சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா நிறைய படங்கள் சரவணன் வருது அந்த பருத்தி வீரனுக்கு அப்புறம் ஆனால் எப்படி சின்னதம்பி ஓடிச்சு தாலியோடு எல்லாரும் வந்தாங்களோ மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சித்தப்பா சித்தப்பா கேரக்டர் நடிகாங்க சித்தப்பா கார்டர் நடிக மறுபடியும் வந்தாங்க நான் வந்து பார்த்து இந்த தடவை நான் சுதாரிச்சுக்கிட்டேன் ஐயோ சித்தப்பா நான் நடிக்க மாட்டேன் வேற கேரக்டராக இருந்தால் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன் அப்ப நிறைய பேர் வந்து சித்தப்பா கார்ட்டர் நடிக்க முடியாதுன்னு சொன்னோன்னே விலகி போயிட்டாங்க பரவாயில்ல நான் என்ன வருதோ வரட்டும் அப்படின்னு வர நல்ல கேரக்டர்லாம் நான் செலக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் சீசன் த்ரீ இருக்கு இல்லையா பிக்பாஸ் சீசன் த்ரீயில வந்து சரவணன் வந்து பங்கேற்றாரு பங்கேற்ற போது கவின் அந்த கவின்னு வந்து ரொம்ப இவரோட அன்பா பழகியிருக்காரு சாண்டி சாண்டி மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் அவரும் இவரோட ஒரு அன்பா அன்பா பழகியிருக்காரு இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டீமாக இருந்திருக்காங்க யார் சரவணன் கவின்னு சாண்டி மாஸ்டர் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்த உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அந்த காலகட்டங்களில் பகிர்ந்துருக்காங்க இப்போ கவின் வந்து இவ்வளோ பெரிய நடிகராக வந்துட்டாரே நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க அப்படின்னும் போது சரவணன் வந்து கவினை பத்தி சொல்றாரு அதாவது வந்து ரொம்ப நல்ல பையன் கவின் அவர் வந்து நல்ல வந்து திறமை இருக்குது டைரக்ஷன் பண்ணணும் உள்ள ஆசை வேறு இருக்குது அதனால தான் நென்சன் நென்சனோட நிறைய படங்களில் உதவி இயக்குனரவர் அவர் நடி ப பணியாற்றிட்டு இருக்காரு நடிச்சிட்டு இருக்காரு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் கற்று கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து நெல்சன் இது நென்சனோடையும் பணியாற்றிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு சாண்டியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நோட்டபிள் பர்சனாக நல்ல ஒரு டான்ஸ் மாஸ்டராக வந்துட்டாரு ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இருக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே என்னோட தம்பிங்க மாறி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு இது ஒரு முக்கியமான விஷயம் அதாவது வந்து ஒரு ஸ்பெஷலான நியூஸ் சொல்லணும் என்ன அப்படின்னா அதாவது வந்து சரவணன் வந்து சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா தீவிரமான ரஜினி ஃபேன் ஃபேனு ரஜினியோட வெறியன் அப்போ வந்து விஜயகாந்த் மாதிரியே இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது கூட விஜயகாந்திட்ட ஒரு சிலர் வந்து உங்களுக்கு போட்டியாக வந்திருக்காருன்னு சொல்லும்போது கூட எல்லாம் வந்து நான் ரஜினியோட ரசிகன் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக சொன்னார் சரவணன் எங்கேயுமே வந்து நான் வந்து விஜயகாந்தே எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லவே இல்லை அது சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல எனக்கு அந்த அளவுக்கு பக்கமும் இல்லை அந்த வயசில் சின்ன வயசில் ஆனால் வந்து நான் வந்து ர என்றைக்குமே வந்து ரஜினியோட ரசிகன் தான் ரஜினி மேலே எனக்கு அவ்வளோ ப ப பாசமும் பற்றும் இருக்குது அப்படின்னு வந்து சரவணன் சொல்லியிருக்காரு ஸோ அதே ரஜினியோட ஒரு படத்தில் ஒரு வாய்ப்பு வந்து சரவணன் அதாவது நெல்சன் அமையா ஜெயிலர் அந்த படத்துல பாத்தீங்கன்னா சரவணனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது அந்த வாய்ப்பு வந்து நெல்சன் வந்து கொடுக்குறாரு அந்த ரஜினியோட படம் நடிக்க போறோம் அப்படின்னும் போது சரவணனுக்கு ரொம்ப ஹாப்பி அதாவது யாரோடைய ரசிகர் மன்றத்துக்கு தலைவராக இருந்து யாரோடைய ரசிகர் மன்றத்துக்காண்டி அவ்வளோ வேலையிலே செஞ்சு அன்னைக்கு வந்து விசில் அடித்து கிளாப் பண்ணி திரையில பார்த்தோமோ அதே நடிகரோட வந்து நமக்கு இன்னைக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கணும் போது அந்த எப்படி சொல்கிறது இதுதான் நம்மளுடைய சினிமா வந்ததுக்கே ஒரு அச்சீவ்மெண்ட் அதாவது வந்து ஒரு வாழ்க்கையிலே கிடைச்ச மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து ரஜினியோட வந்து ஜெயிலர் படத்தில் நடிக்கிறாரு ஒருத்தோ ஒரு மத்திய இடைவேளையில் வந்து ரஜினியும் சரவணனும் பார்த்தீங்கன்னா உட்காந்து வந்து பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு போது ரஜினி வந்து சரவணனை பார்த்து என்ன சித்தப்பூ ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க சூப்பராக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அப்போ சரவணன் சொல்றாரு என்ன சார் நீங்களே என்னை சித்தப்பூன்னு கூப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்காரு ஆமாம் சித்தப்பூ தானே அதாவது வந்து பருத்தி வீரனில் என்னைக்கு நடிச்சிங்களோ அன்னையிலேருந்து உங்களை சித்தப்பூன்னு பிராண்ட் ஆக்கிட்டாங்க சித்தப்பூன்னு சொன்னால் அதாவது வந்து சரவணன் கூட சொல்ல அந்த சித்தப்பூ நடிகரை கூப்பிடுன்னு சரவணன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு பேராயி போச்சு அப்படின்ற சொல்லி ஜாலியாக பேசியிருந்திருக்காரு ரஜினி அப்போ வந்து சரவணன் வந்து சொல்லிக்கிறேன் ஆமாம் சார் அப்படி தான் அஞ்சு போச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்தப்பூ கதாபாத்திரமாகவே கூப்பிட்டாங்க நான் நடிக்கலை சார் நல்ல கதாபாத்திரமாக தான் நடிக்கலாம் இல்லைன்னா வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டுருக்கும் போது ரஜினி ஒரு விஷயம் சொல்லியிருக்கார் அது என்ன அப்படின்னா அதாவது வந்து எனக்கு இப்படி தான் ஒரு விஷயம் நடந்துச்சு அது என்னன்னா பதினாறு வயதில் நடித்த போது நான் ஒரு டயலாக் சொல்லுவேன் அந்த படத்தில் சொன்னோனே கவுண்டமணி பக்கத்தில் உட்காந்துட்டு பற்ற வச்சுக்கிட்டே பரட்ட அப்படின்னுவார் மறுபடியும் ஒரு டயலாக் சொல்லுவேன் அந்த டயலாக் சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா கவுண்டமணி பக்கத்தில் உட்காந்து பற்ற வச்சுட்டேயே பரட்ட அப்படின்னுவார் இது படம் ஃபுல்லாகவே வரும் இந்த காம்பினேஷன் ஆரம்பிச்சுன்னு இதை பார்த்துட்டு என்னை வந்து பரட்ட பரட்டன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பரட்ட பரட்ட பரட்டேன்னு அந்த காலகட்டங்களில் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்போ வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம ஒரு சம்பவத்தை கூட நினைவு கூறலாம் அது என்ன அப்படின்னா அதாவது ஒரு படத்தில் ரஜினிக்கு அட்வான்ஸ் கொடுக்காம ஒரு தயாரிப்பாளர் கூப்பிட்றாரு ரஜினி வந்து ஷூட்டிங் ஸ்பாய் போய்ட்டு அட்வான்ஸ் கொடுங்கன்னு கேட்குறாரு நீ அட்வான்ஸ் கொடுத்தா தான் நடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு போ உனக்கு இந்த படத்தில் வாய்ப்பே இல்லை அப்படின்னு அந்த தயாரிப்பாளர் சொல்லிடுறாரு இதனால் ரஜினி வந்து நீ திரும்பி போகிறது கார் கொடுங்க சார் அப்படின்னு கேட்குறாரு ஆனால் அந்த தயாரிப்பான காரணம் கிடையாது ஒன்றும் கிடையாது நடந்தே போ அப்படின்னு சொல்லிடுறாரு ரஜினி வந்து நடந்தே வராரு இங்கே கோடம்பாக்கத்துலேருந்து அவருடைய ராயப்பேட்டையில் இருக்கிற புதுப்பேட் கார்டன் வீடு வரைக்கும் நடந்தே வராரு அப்போ பஸ்ஸில் போகிறவங்க ரோட்டில் போகிறவங்க பைக்கில் போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரஜினியை பரட்ட பரட்டை பரட்டை பார்த்து கே சொல்லியிருக்காங்க அன்னைக்கு எனக்கு வந்து பார்த்து அதை ரசிக்க முடியல என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன் ஆனால் வந்து நான் நடித்த படத்தினுடைய கேரக்டரை அங்கீகாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு பெருமையாக இருந்துச்சு இந்த சம்பவத்தை வந்து ரஜினியே ஒரு ஆடியோ வெளியீட்டில் வந்து பகிர்ந்துருக்காரு ஸோ இந்த பரட்டைங்கிற பேர்லேருந்து என்னால் ரொம்ப நாளாக வெளியிலே வர முடியல பயங்கர போராட்டம் பண்ணி தான் நான் அதுலேருந்து வெளியில் வர முடிஞ்சிச்சு சூப்பர் ஸ்டார் பட்டம்லாம் கொடுத்துட்டாங்க ஆனால் கூட பார்த்தீங்கன்னா பரட்டை அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தான் என்னை வந்து இப்போ கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க ஆனால் நீங்கள் வந்து இந்த சித்தப்பங்கிற டிரா ட்ரேட்மார்க்குள்ள போய் நீங்கள் சிக்கிட்டீங்க நீங்கள் வெளியில் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ரஜினி சொல்லியிருக்காரு அப்போ சரவணனும் சரவணனுக்கு வந்து எப்படி சொல்கிறது ரஜினியே வந்து நம்மளை அங்கீகரிக்கிறாங்கிற ஒரு பெருமை எந் எந்த ரஜினிக்கு நம்ம வந்து ஒரு ஃபேனாக இருந்தோமோ அதே ரஜினியோட அந்த படத்தில் நடித்தோங்கிற ஒரு பெருமை அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பார் ஜெயிலரில் ஜெயிலரில் வந்து ஒரு வில்லன் கதாபாத்திரம் கொடுத்துருப்பாங்க சரவணனுக்கு அந்த கதாபாத்திரத்தை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார் இந்த இடத்துல சரவணனை பொறுத்தவரை வரைக்கும் எல்லா கதாபாத்திரங்களையும் நல்லா நடிக்கக்கூடிய ஒரு திறமையான நடிகர் ஆனால் என்ன சொல்கிறது விதிவசம் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நடிகராக வர வேண்டிய சரவணன் ஒரு சூழ்நிலை காரணமாக வந்து இன்றைக்கி வந்து கதாபாத்திரங்களில் நடிச்சிட்டு இருக்காரு என்னதான் இருந்தாலும் சரவணன் வந்து ஒரு நல்ல மனிதர் அவர் ஒரு சமீபத்தில் கொடுத்துருக்க பேட்டியில் கூட என்ன சொல்லியிருக்காருனா லேட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ மூணாவது படிக்கிற எட்டு வயசில் ஒரு பையன் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு ஸோ சரவணனை பொறுத்த வரைக்கும் இன்னும் ப பல உயரங்களை வந்து இந்த சினிமா துறையில் நிலைகளை அடையணும் இப்போ கிட்ட சின்ன வயசு தான் ஐம்பத்தெட்டு வயசு என்னமோ அடுத்தடுத்த உயரங்கள் வந்து சரவணன் நிச்சயமாக தேடி வரும் அந்த அளவுக்கு தகுதியானவர் சரவணன் சார் சட்டமும் நீதியும் அப்படிங்கிற மாதிரி கூட ஜிஃபைல பண்ணியிருக்கிறாரு நிஜமே மனசில் பர்றதை பேசுகிறார் அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ சட்டமும் நீதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வக்கீல் கதாபாத்திரத்தில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கதையின் நாயகனாக பண்ணியிருக்காரு அந்த கேரக்டர் வந்து ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்கேன் அப்படின்றத சரவணேனே சொல்லியிருக்காரு ஜி ஃபைலில் அது வரப்போது கூடிய சீக்கிரம் அது வந்துச்சுன்னா எனக்கு வேறு மாதிரியான ஒரு பேரும் புகழும் கிடைக்கும் அதாவது நான் எதிர்பார்க்கவே இல்லை அதாவது ஒரு காலகட்டத்தில் ஈரோவாக நடித்தேன் அப்புறம் குணாசித்திர கதாபாத்திரங்கள் நடித்தேன் இன்றைக்கி வந்து மறுபடியும் ஒரு கதையின் நாயகனாக போட்டு ஒரு முழு படத்தையும் எடுத்து இவ்வளோ பப்ளிசிட்டி பண்ணி ஜி ஃபைலில் வெளியிடறா சொல்கிறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நான் நினச்சதை சினிமாவில் நான் சாதிச்சிட்டேன் நான் திருப்தியாக இருக்கேன் அப்படிங்கிறத சரவணன் அந்த காணொலியில் சொல்லியிருக்காரு இந்த நான் சொன்ன இந்த இயக்குனர் நடு ரோட்டில் சந்தித்தது இதெல்லாம் வந்து சரவணனுக்கு மட்டும் இல்லை பல பேருக்கு நடந்திருக்கு அதில் சரவணனும் விதி விலக்கு ஓகே சார் ஒரு நடிகனுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து இவருடைய லைஃப் வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாம் மற்றபடி ஒரு திறமையான நடிகர் தான் கண்டிப்பாக அடுத்தடுத்து இன்னும் நிறைய உயரங்கள் போகணும் அப்படின்னு தான் நினைப்போம் நன்றி சார்